KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து குரு சிவராஜ் யோகத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது வருகிற ஜூன் 14ஆம் தேதி பாத்தீங்கன்னா சூரியனானவர் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து இடப்பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு வர்ற சூரியன் பாத்தீங்கன்னா ஒரு மாத காலம் குருவோட தங்கி மிதுன ராசியில் பிரவேசிப்பார். இதனால குரு சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நன்மைகள் பாத்தீங்கன்னா நிறைய நடக்கும். அது என்னென்ன நன்மைகள் என்பது இப்ப நம்ம டீட்டெயிலா ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னால குரு சிவராஜ யோகம்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். எந்த ராசியில வந்து சூரியனும் குருவும் இணைந்து இருக்கிறார்களோ அந்த ராசியில பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா இந்த சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா நற்பலன்களை செய்யும். அடுத்து குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல இருக்கிறாரோ அந்த சமயத்துல சூரியனானவர் பாத்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்துல இருந்தார்னா நட்சத்திர சார பரிவர்த்தனை ஏற்படும். இந்த நட்சத்திர சார பரிவர்த்தனையால பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து அவர்கள் இருக்கக்கூடிய ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா நிச்சயம் நற்பலன்கள் அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நடக்கும். அடுத்து மூன்றாவதாக குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுக்கு சமசப்தமாக வருகிறாரோ அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படும். அதாவது குருவினுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா சூரியன் மேல விழுகும், சூரியனுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா குருவின் மேல விழுகும். இதனால குரு சிவராஜ யோகம் ஏற்படும். இந்த சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா மற்ற அமைப்பை காட்டிலும் அதிக அளவு நற்பலன்கள் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் இந்த சிவராஜ யோகம் செய்யும். உங்களுடைய ஜாதகத்துல தற்போது குரு தசையோ குரு புத்தியோ அல்லது சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடந்துச்சுன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய நற்பலன்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சமயத்தில் நிச்சயம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இனி ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சிவராஜ யோகத்தினால வந்து என்னென்ன நற்பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். மகர ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குருவும் சூரியனும் இணைந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 1 மற்றும் 3ஆம் இடத்துக்குரிய அதிபதி, அதாவது மறைவு ஸ்தானத்திற்குரிய அதிபதி. அதோட சூரியன் பாத்தீங்கன்னா அவர் 8ஆம் இடத்துக்குரிய அதிபதி. 8ங்கிறது பாத்தீங்கன்னா மறைவு ஸ்தானத்துக்குரிய அதிபதி. ஆக ஒரு மறைவு ஸ்தானத்துக்குரிய அதிபதி இருவரும் இணைந்து மறைவு ஸ்தான இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா விபரீத ராஜயோகம் அடிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கிறது. இந்த விபரீத ராஜயோகம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அரசு சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா குரு பாத்தீங்கன்னா 5ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த சமயத்துல கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிறைய நிறைய மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து கவர்மெண்ட் ஜாப் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அரசு சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதோட காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வந்து பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இந்த சேர்க்கை வந்து 6ஆம் இடத்துல ஏற்படுறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம்காக நீங்க எழுதியிருந்தீங்கன்னா நிச்சயம் அதுல பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. ஆக இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அரசு வேலை கிடைப்பது உறுதி. இந்த நேரத்துல உங்களுடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்க்கான அமைப்பு வந்து நன்றாக இருந்து குரு தசையோ குரு புத்தியோ அல்லது சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடந்துச்சுன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலை என்பது இந்த மாதத்தில் கிடைப்பது உறுதி. கடந்த காலத்துல ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுல எல்லாமே வந்து தீர்ந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க வெளிவருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. புதிதாக நீங்க பேங்க்ல கடன் வாங்கணும்னு நீங்க எதிர்பார்த்திருந்தீங்கன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா அரசினுடைய சப்போர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். அதன் மூலமாகவும் கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். அரசு சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் சென்று வருவதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு அமையும். தற்போது சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா நீங்க செய்யற எல்லா காரியங்களையும் வெற்றிகளை உங்களுக்கு கொடுப்பார். அதே நேரத்துல இந்த 3ஆம் இடத்து அதிபதி பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல 8ஆம் இடத்து அதிபதியோட இருக்கிறதுனால இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா நீங்க எந்த காரியத்தை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றிகள் என்பது உறுதி. அதோட உங்களுடைய மன தைரியம் என்பது நிச்சயம் அதிக அளவு அதிகரிக்கும். அதனால இந்த சமயத்துல நீங்க எந்த ஒரு செயலா இருந்தாலும் நீங்க தைரியமாக ஈடுபட்டால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். காதில் அணியக்கூடிய கம்மல் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். ஆக மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா அரசு சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் என்பது இந்த மாதத்தில் உறுதி. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.